ஹலோ சார், நமஸ்காரம் சார். நான் வந்து உங்கள்கிட்ட லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்து நான் கன்சல்டேஷன் பார்த்தேன் சார். அப்போது நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை ஜாப் போகலாமா அந்த மாதிரி உங்கள்கிட்ட நான் ஒரு கொஸ்டின் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போவே வேலை கிடைக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்போ அப்படின்னு நீங்கள் வர மூணாம் தேதிக்குள்ளே கிடைக்கும், அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு வந்து டிசம்பரில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நான் காமர்ஸில் பிஹெச்டி பண்ணியிருந்ததுனால நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் வேறு எங்கேயுமே ரெஸ்யூம் கூட கொடுக்கல. என்னோட சீனியர் ஒருத்தங்க ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக மூணாம் தேதி எனக்கு கால் பண்ணி நீ வந்து ஜாயின் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. என்னால் மூணாம் தேதி அங்கே வந்து ஜாயின் பண்ண முடியலை சார், கொஞ்சம் சின்ன இஷ்யூ இருந்தது. அதனால் நான் நாலாம் தேதி காலையில் ஜாயின் பண்ணிட்டேன் sir. Thank you thank you so much sir.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பதியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ ஒரு மகிழ்ச்சியின் குரல் கேட்டீங்க. இது வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்க, சரிங்களா? அவங்க வந்து வேலைக்காக ஒன்று கேட்டிருந்தாங்க, சொந்த தொழில் செய்யலாமா வேலை பார்க்கலாமான்னு. உங்களுக்கு வேலையே கிடைக்கும், ஒரு மூணாம் தேதிக்கு மேலே ஒரு மூன்று நாட்கள் நல்லா காலமாக இருக்குது, உங்களுக்கு கிடைக்கும். மூணு நாலு அஞ்சு அந்த தேதியில் கிடைக்கும், அப்படின்னா டிசம்பரில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். கரெக்டாக அந்த மூணாம் தேதி உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல தகவல் உங்களுக்கு வந்துட்டது அப்படிங்கிறத அவங்க வந்து நேற்று நமக்கு பேசினாங்க. அது ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டு விடுங்க அப்படின்னு அது போட்டிருக்காங்க, சரிங்களா? அதுதான் நம்ம முன்னாடி பார்த்தோம், சரிங்களா? இப்போ நம்ம அந்த ஜாதகத்துக்கு வருவோம். பொதுவாக நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குற நம்மள மாதிரி தெரிஞ்ச அன்பர்கள் என்ன கேட்பாங்கன்னா, சார் என்னுடைய பிள்ளை வந்து படிச்சுட்டு இருக்கான், ஒரு சில நேரம் அரியர் விழுந்துடுறான், அந்த அரியர் சார்ந்த விஷயத்துலேருந்து அவனை தப்பிச்சு கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இயற்கையாகவே அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து படிப்பின் நிலைகள் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த படிப்பு படிப்பு சார்ந்த தெய்வ கோயில்கள், படிப்பு சார்ந்த ஒரு வழிபாட்டு முறைகள் வந்து கொடுப்போம், சரிங்களா? அப்படி கொடுக்கும் பொழுது அந்த சாமிகிட்ட போய் நம்ம எப்படி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விவரம் தெரியணும். உதாரணமாக இது வந்து என்னுடைய பையனுடைய ஜாதகம், சரிங்களா? அவனுடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கடகம். அவனுடைய இன்றைய லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அட்ச லக்னம் கன்னி, சரிங்களா? அவனுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து நம்ம மேசத்துலையும் கேது பகவான் வந்து நம்ம துலாத்தில் இருக்கிறார், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது பையனுக்கு வந்து படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஜாதகராக தடுத்துக்கோன்னு இருக்கு. இவனும் ஒரு அரியர் விழுந்திருந்தான், சரிங்களா? இப்போ தான் அதை வந்து கிளியர் பண்ணியிருக்கான். அப்போனா இதை நாங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணோம், கிளியர் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு வழி சொல்கிறேன், சரிங்களா? அதாவது என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக இவங்களுக்கு வந்து படிப்பு ஸ்தானத்திற்குரியவர் யாருன்னா சுக்கிரன், சரிங்களா? அதாவது அதிபதி அப்படிங்கிற விஷயத்தில் சுக்கிரன் ஆயிடுறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது. பதினொன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய வீடு, சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா கிரகங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த சுக்கிரன், சரிங்களா? இந்த சந்திரன் இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கணும். இப்போ சந்திரனா தாய்மை நிறைந்த அப்படின்னால ஒரு அம்மன் கோயில் வழிபாடு, உதாரணத்துக்கு மாரியம்மன் வழிபாடு. சரிங்களா? இது வந்து ஆற்று நீர் சம்பந்தமானதுனால ஆற்றின் ஓரத்தில் இருக்கிற ஒரு மாரியம்மன் கோயில் அப்படி எடுத்துக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு பிராப்தம் என்னுடைய ஜாதகம் சுட்டி காமிச்சது. அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் எங்களுடைய ஆசிரியர் உயர்ந்த பௌடமூர்த்தி ஐயா வந்து நிறையா பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இவனுடைய படிப்பு ஸ்தானத்திற்கு வந்து அந்த கோயிலுக்கு போகும் பொழுது அங்கே உள்ள அம்மன் சன்னதியை வழிபாடு பண்ணும் பொழுது இவனுக்கு வந்து நல்லா படிக்கணுங்கிற பிராப்தம். அப்புறம் நம்ம அந்த சொல்கிறோம், அவங்க அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா சாமி கும்பிடும் பொழுது நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு எங்களுடைய குலதெய்வம் பேர் முதல்ல சொல்லணும், பையனுடைய பேர் சொல்லணும், பையனுடைய தாய் தகப்பன் பேர் சொல்லணும், அதற்கப்புறம் அவன் எந்த கல்லூரியில் படிக்கிறான்னு சொல்லணும், அவன் வந்து எந்த சப்ஜெக்டில் அரியர் விழுந்திருக்கானோ அந்த அரியர் பேர் சொல்லணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு அதை சொல்ல தெரியல, எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்களேன். சரிங்களா? எனக்கு கரெக்டாக தெரில. இந்த எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான ஒரு சப்ஜெக்டில் வந்து ஒரு ஆள் வந்து அரியர் விழுந்திருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய பையனுக்காக இந்த குலதெய்வத்தை கொண்ட இந்த தாய் தகப்பனுக்கு மகனாக பிறந்த இந்த கல்லூரியில் படிக்கிற இந்த பாடத்தில் என்னுடைய பையன் நல்லா படிக்கணும் அப்படின்னு படிப்பு சார்ந்த கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலும், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற நம்ம சொன்னப்போ அந்த மாரியம்மன் சொன்னோம்ல, இந்த அம்மன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணும் பொழுது இவன் இந்தந்த பரீட்சைலாம் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கான், படிச்சுட்டு இருக்கான், அந்த பரீட்சையில அவன் ஜெயிக்கணும், பாஸ் மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இரு தெய்வங்கள்டையும் அவன் வந்து கோரிக்கை வைக்கணும். அப்படி ரெகுலராக வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் தினசரி. இப்போ உதாரணத்துக்கு படிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி பேரை நினைக்கிறோம். அப்போனா மகாலிங்க சுவாமியே சரணம் அப்படின்னு நம்ம அந்த சாமி பேரை சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த அம்பாள் பேரையும் மனசில் நினச்சிக்கிட்டு பிள்ளையார சொல்லி போட்டோன்னே அந்த சாமி பேரை எழுதிக்கிட்டு நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா படிப்பு வந்து அப்படியே அருவி மாதிரி கொட்டும், நல்லா புரிதல் வரும். உங்களுக்கு வந்து யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்துடுவாங்க. சரிங்களா? அப்படின்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் வந்து நல்லா வந்து மைண்டில் ஏறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இவங்க வந்து காலேஜ் படிக்கலை, ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, அதாவது டுவெல்த்துக்குள்ளே படிக்கிற ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் வந்து ஃபெயில் மார்க் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு மேக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு மேக்ஸ் தான் தரிக்கணும் தான் போகணும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுடைய குலதெய்வம் பேரை சொல்லணும், தாய் தகப்பன் பேரை சொல்லணும், குழந்தையின் பேரை சொல்லணும், அது படிக்கிற பள்ளிக்கூடத்து பேரை சொல்லணும், அந்த எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறாங்களோ அந்த வாத்தியார் பேரை சொல்லணும், அந்த சப்ஜெக்ட் பேரையும் சொல்லணும். அதாவது இந்த இன்ன தாய் தகப்பனுக்கு இத்தனாவது குழந்தையாக பிறந்த நான், இந்த குலதெய்வத்தை பூர்வீகமாக கொண்ட நான், இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நான், இந்த வாத்தியார்கிட்ட படிக்கிற நான் அப்படின்னு இத்தனையும் ஒரு கோர்வை எடுத்து அந்த தெய்வத்தில் வேண்டுதல் வைக்கும் பொழுது இலகுவாக படிச்சிருவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தெற்கு திசை பார்த்து அமரும் பொழுதும் மேற்கு திசை பார்த்து அமர்ந்து படிக்கும் பொழுதும் எவ்வளவு கடினமான படிப்பாக இருந்தாலும் இலகுவாக படிச்சிடலாம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஜாதகம் நல்லதாக இருக்கும் பொழுது, அட்சய லக்னத்திற்கு படிப்பு நிலைகள் நல்லதாக இருக்கும் பொழுது, படிப்பு ஸ்தானம் நல்லதாக இருக்கும் பொழுது படிச்சிருவாங்க. இது எல்லாமே நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து நல்லா போகிறவங்களுக்கு, சரிங்களா? நம்ம வந்து பிலோ ஆவரேஜ்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கான இந்த பதிவு, சரிங்களா? அப்போனா இப்படி தான் என்னுடைய பையனுக்கு நான் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்தேன். அதாவது போன அரியர் விழுந்து வந்தாப்புல அவனுக்கு இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்தேன். இப்போ வந்து அரியர் கிளியர் பண்ணிட்டாப்புல. எனக்கு வந்து ஒரு ஏஎல்பி படித்த ஒரு ராஜேஸ்வரி அப்படிங்கிற ஒரு அம்மா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. பையன் வந்து இப்படி இப்படி படித்தா அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி தன்னை தானே தற்காத்து கொண்டு போக முடியும். அவனுடைய படிப்புங்கிறது வந்து ரெகுலர் சப்ஜெக்ட். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எட்டு சப்ஜெக்ட் இருக்குன்னா அடிஷனலாக ஒரு ரெண்டோ இல்லை மூணோ அரியர் விழுந்திருக்கான் அப்படின்னா பதினோரு சப்ஜெக்ட் படிக்கணும். இந்த பதினோரு சப்ஜெக்டை படிக்கிறத எப்படி திட்டமிடணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அனுகிரகத்தாலையும் நம்ம தெய்வ வழிபாடுகள் பண்ணும் பொழுதும், நம்ம பையனை போய் அங்கே போய் வழிபாடு பண்ணுன்னு சொல்லும் பொழுதும் பையன்கிட்ட வந்து இந்த சப்ஜெக்டை சொல்லி சொல்லணும். எப்படின்னு கேட்குறாங்கன்னே இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், கடவுளுக்கெல்லாம் என்ன சப்ஜெக்ட் தெரியும்னு சொல்லுவாங்க. எப்படி? அப்போ தமிழ்நாட்டில் இருக்க நான் தமிழில் பேசுகிறேன், கேரளாவில் இருக்கிறவங்க மலையாளத்தில் பேசுவாங்க. எப்படின்னா நம்ம இந்தியாவுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாநிலங்கள் இருக்குது, பல விதமான மொழிகள் இருக்குது. ஆனால் எல்லாருமே இறைவன் மேலே நம்பிக்கை கொண்டு அவர் அவங்க தாய்மொழியில் தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க வைக்கிறாங்களோ. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வார்த்தையின் மூலமாக, இப்போ மந்திர உச்சாரணங்கள் நம்ம சொல்கிறோம்ல, ஒவ்வொரு ஆளும் அவரவங்க மொழியில் இருக்கிற மந்திரத்தை வந்து உச்சாரணம் பண்ணுறாங்கல்ல, அதுபோல் அந்த இறையாற்றல் வந்து நம்மளுக்கு வந்து கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடும், சரிங்களா? அதனால் இங்கே வந்து நம்ம சொல்லுகின்ற விதம் தான் முக்கியம். அந்த தெய்வத்திட்ட போய் இந்த சப்ஜெக்டு, இந்த ஆசிரியர், இந்த காலேஜு, இந்த இதில் நம்ம வந்து இப்படி இருக்கிறேன், இது நான் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், எனக்கு வந்து நல்லா படிக்கவும் செய்யணும், அதில் வெற்றி அடையவும் செய்யணும் அப்படின்னு படிப்பிற்காக ஒரு தெய்வமும் வெற்றிக்காக ஒரு தெய்வமும் நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது அதனுடைய செயல்பாடு வந்து கரெக்டாக இருக்கும். எப்படி ஒரு வேடன் அம்பு குறி வைக்கிறான் அப்படின்னா அவனுடைய கவனம் போல எங்கே இருக்கணும், அந்த நான் இழுக்கும் பொழுது ஒரு பறவைனா பறவை மேலே கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? திசையை திரும்பக்கூடாதுல. அந்த செயலை வந்து இறைவன் நம்மளுக்கு அருளுவான் அப்படின்னு உணர முடியும். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிரகங்கள் அப்படிங்கிறது நட்சத்திரங்களின் வழியாக நம்மளுக்கு வந்து நன்மை செய்யும்.
எப்படி கிரகங்கள் நட்சத்திரங்களின் வழியாக நம்மளுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு நம்முடைய ஆசிரியர் புகழுமூர்த்தி ஐயா சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னோம்னா, கோச்சார சூரியன், சரிங்களா? இன்னைக்கு வந்து பூரம் அப்படின்னு நட்சத்திரத்தில் போகிறாரு அப்படின்னோம்னா சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம், பூரம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறவரு சுக்கிரனுடைய நட்சத்திர சாரத்தில் போகிறாரு அப்படின்னு நன்மை தீமைகளை வந்து மக்களுக்கு அவங்களுடைய அட்சலக்கணத்துக்கு தக்க பகிர்ந்து கொடுத்துக்கிட்டே போவாங்க. பல்லாங்குழியில் முத்துக்களை போடுவது போல் யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அந்தந்த இடத்துல வந்து நன்மைகள் வந்து செஞ்சு போய்கிட்டு இருப்பாங்கன்னு வந்து உணர முடியும். அதனால் நம்ம வந்து பிள்ளைகள் வந்து கொஞ்சம் படிப்பு மீடியமாக இருக்கிறாங்க, அவங்க தன்னிலேருந்து கொஞ்சம் நல்லபடியாக மீண்டு வரணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க, அவங்களுக்கு வந்து படிப்பு சார்ந்த ஹெல்ப் பண்ணும் பொழுதும் தெய்வீகம் சார்ந்த ஒரு இறை வேண்டுதல் வைக்கும் பொழுதும் இந்த முறையை தேர்ந்தெடுத்துக்கிட்டால் இலகுவாக நமக்கு வந்து போய் சேரும் அப்படின்னு வந்து உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. அதாவது படிப்புக்கு என்ன கோயில்னு தெரியணும், ஜெயிப்பதற்கு என்ன கோயில் என்ன சாமின்னு தெரியணும், அவங்கள்ட்ட போய் எப்படி கோரிக்கை வைக்கணும்னு தெரியணும். அது தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னா இலகுவாக அனைத்திலுமே வெற்றி அடைய முடியும். இது வந்து நம்ம ஜாதக ரீதியாக டவுனாக இருக்கவங்களுக்கு. ஆனால் ஜாதக ரீதியாக அருமையாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எதுவும் தேவையில்லை. நம்ம அன்றாட வேலையை அன்றாடம் செஞ்சுக்கிட்டு போனாலே அவங்க வந்து இயற்கையாகவே படித்து பாஸ் ஆகி முன்னேறி போயிடுவாங்க. சரிங்களா? இப்படி நல்ல அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு புகழுமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குருமார்களுக்கும் நம்ம இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனலில் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.